அவ அப்படித்தான் பார்த்து தான் ஆக்களை பதிகிற வேண்டியது.
சரி. ஆமாம்.
எனக்கும் இருக்கு கால் வெடிக்கும் பீஸ்கள் வெளியில வர.
ஆ
நான் வரும்போது இதெல்லாம் பொருளமாக கிடக்கும்.
என்ன செய்கிறார்? தொழில் என்ன செய்கிறார்?
அதான் ம- மருந்து கட்டி சொல்கிறான்.
இப்போ பதினஞ்சு நாள் ஆச்சு ஆஸ்பத்திரிக்கு போய் வேணும் நாளைக்கு.
இல்லை இல்லை, எத்தனை நாளைக்கு ஒரு கலட்டி கட்டுவாங்க.
வணக்கம், நான் உங்கள் ஆர்கே ரெஜி. இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற காணொளி ஒரு குடப்பனவு சம்பந்தமானது ஒரு காணொளி. சுவிஸ் நாட்டைச் சேர்ந்த கண்ணண்ணா, இங்கே வந்து பருத்துறை பத்திரகாளியம்மன் கோயிலடியைச் சேர்ந்த கண்ணண்ணா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட தொகையை எங்களுடைய பிரகாசண்ணாக்கு பிரகாசண்ணா ஊடாக இந்த முன்னாள் போராளிகள் அல்லது யுத்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வழங்கும்படி கூறியிருந்தார். அந்த வழி அந்த வகையிலேயே நாங்கள் ஒரு குறிப்பிட்ட ஆட்களுடன் அவர்களுடன் தெரிவை எடுத்து தெரிவை வச்சுக்கொண்டு நாங்கள் அவர்களுக்கு செய்ததும் முன்னாள் போராளிகளுக்கு கூடுதலாக இந்த கொடுப்பனவுகள் வழங்கப்பட்டது. அப்போ அது எப்படியான வகையில் வழங்கப்பட்டிருக்கிறது? அது வந்து கூடுதலாக நுழம்பு விலை, அடுத்தது நுழம்பு திரி, மற்றது ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு கொஞ்சம் சாமானம் வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஆனபடியால் வாங்கோ காணொலிகளை போகலாம். எப்படி கொடுத்தனாங்க, என்ன கொடுத்தனாங்கன்னு பார்க்குறதுக்கு வாங்க காணொலிகளை போகலாம்.
ஆமாம், அஞ்சு ஆமாம்.
இந்த காசு தானே கொடுத்தது.
கன்னடா தெரியும் தானே? பருத்துற கன்னடா
ஓ.
கொடுக்குறது
Thank you.
என்ன ப்ரோ? இல்லை, பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஐயோ எனக்கு அழுது அழுதாண்டு அழுது கொஞ்சம் கூட மாறல.
இல்லை இல்லை, கைக்கு அழுது ஒன்று.
அதான் நானும்
மாறுது.
இவ்வளோ அப்படியே
சரி.
இங்கே ஆனா இங்கே ஆனால் பரப்பு அணைச்சி தான் வைக்கணும்.
ம்
பயமா இருக்கு. திருப்பி எடுத்து சுகர்
கொஞ்சம் கவனம். உங்களுக்கு இது சுகர் இருக்கு என்ன? அதான் கவனம் இருக்கணும். சுகர் தான் கொஞ்சம் பிரச்சனை வருது.
அதே பயப்படி நம்ம என்னண்டா ஒரு காலம் ஏற்கனவே இல்லை தானே.
அதான் அதான் நாங்களும் டென்ஷன் ஆகும்.
அதான் புண்ணை மாற்றணும்.
ம்
அதை மாற்றி இதை கொஞ்சம் இதை சேஃபாக வச்சுருக்கீங்கன்னா தான்
ஓ ஒன்றுல ம் சரிப்பா.
போட்டால் பிரச்சனை தானே என்ன? சரி.
உங்களோட பழைய பழைய உறுப்பினர்கள் போராளியமாக இருப்பினும் நீங்கள் அதை பார்த்து
இல்லை, நான் கேட்கலாம், அப்படியே போடுவேன்.
ம்
உங்களுக்கு என்ன எந்த சண்டையில நடந்தது முதல்ல? ஆமாம், ஆமாம், ஆகாய கடல் அதில் என்ன அதில் இப்போ இந்த காலம் பிரச்சனைன்னு சொன்னால் ஒரு சிக்கலாக இருக்கும் நடக்கிறதா சொல்கிறேன்.
ஆகாய கடலோட சண்டை சரியான கஷ்டம்.
ம் இந்த காலம் எப்படி
ஆகாயக்கலை சண்டையில் வந்து ஒரு கால் இல்லையா? முதலே முதலே ஒரு கால் சண்டையில் கால் இல்லாமல் அப்புறம் இப்போ இது மற்ற காலிலும் வந்து
ஓ சண்டையில தான் கால் போகும்.
இப்போ வந்து இந்த வெள்ளை அனர்த்தத்தால் அது வெள்ளத்துக்குள்ள
இந்த வெள்ளை இது கால்
ஆ
இந்த புண் வந்தபடியாக புண் வந்து இன்ஃபெக்ஷன் சரி.
இன்ஃபெக்ஷன் ஆகிடும். அதான் அங்கே இருக்கல, இப்போ வீட்டை இருக்கல வெள்ளத்துக்குள்ள. அதான்
ம்
ம்
இங்கே வந்து
அக்காண்ட மகளும் பொக்கணையில ஒரு ஆள்
ஆ
மோசடி இப்போ சொல்லாது.
பருத்துற என்ன
குட்டியான
இல்லை, வேறு இடம் வந்து ஓடக்கரை
ஓட ஓடக்கரை
பத்திரகாளி கோயிலடி.
பத்திராளி கோயிலடி ஓடக்கரை சேர்ந்த கண்ணன்.
பத்திரம்.
சரி, ஓகேங்க.
ம்
நான் கவனிப்பாக நினைக்கிறேன். டாக்டர் கொஞ்சம் பார்ப்போம்.
Thank you. ஆ மிக்க நன்றி.
கண்ணண்ணாக்கு ஒரு நன்றி.
ஆக்களை தெரிவு செய்து சரியான தெரியும்.
இவர் யார்?
இவன் தண்ணியில் இடம் என்ன போன புதுசுல.
இவர் தான் எங்கட கண்ணு.
எத்தனை நாள் ஒரு அதான் ம- மருந்து கட்டி சொல்கிறாங்க?
இப்போ பதினஞ்சு நாள் ஆச்சு. ஆஸ்பத்திரிக்கு போய்
இல்லை இல்லை, எத்தனை நாள் ஒரு கரடி கட்டுவாங்க?
கொண்டு விட்ட நாளைக்கு.
ஒன்றரை நாள் கட்டுவாங்க.
இன்றைய கட்டினா நாளைக்கு கட்டுவாங்க.
இன்றைக்கு என்ன வாவாளியே தலையடி.
ஆ, இது உங்களோட வீடு இல்லையோ இது?
இது
இல்லை இல்லை, வேறு வீட்டு
அங்க
தங்கச்சி வீட்டை
வந்து.
அக்காண்ட வீடு வெள்ளம்.
அங்கே வீட்டை இருக்கையில வெள்ளம் வந்து இருக்கிறேன் நான்.
ஆ, அதுக்காக எங்கள் தங்கச்சின்னு வீடு இருக்கிறீங்க. ம்.
ஓகே.
எனக்கு ரோஸ் தான் அவர் சொல்றேன்.
என்ன? சரி.
தண்ணியெல்லாம் மழைஞ்சு ஓடிக்கிறேன்.
ஏ பாண்டியில இருக்கானே தங்கச்சி.
தங்கச்சி.
என்ன கலர் வேணும் உங்களுக்கு? ப்ளூ. ரெண்டு இடங்கள் மாறி கூட போகுது. இந்த
என்னங்கோ?
ரோசா நீர் உங்களுக்கு குளம் போதானே
முலாம் பாத்தீங்களா? இவருக்கு தான் சொல்லணும்.
அந்த மகளே ரெண்டு பேரும் ரெண்டு பேருக்கு
ஓ ஓ ஓ ரோட்டு தானே
வர சொல்லுங்க.
இல்லை, வா, அப்படியே வருவோம், வா, ஒன்றும் பார்ப்போம், வாங்க.
ஐயாவுக்கு என்ன பேரு?
வா.
பால் வைக்காங்க சுரேஷ்.
ஆ.
சரி சரி.
கொஞ்சம் பால் வைக்காங்க. அது ஒரு தண்ணி இருக்கு.
கூட்டி கூட்டி ஒரு காலில் வரும். மழை வந்தாப்புல அப்படியே விட்டு நான் தான் வேலை செய்வேன் நீட்டாக.
கண்ணெல்லாம் பாதுகாப்பா கொண்டு.
பாருங்க என்ன இதாக கிடக்காண்டு.
அது இது தண்ணி முன்னாடி நிற்குதோட.
ஓ, இது தண்ணி இப்போ நேற்று தான் பார்த்தீங்க.
அச்சோ,
ஓ, போனோம். ஓ.
இது எங்க வீடு ஃபுல்லாக
இங்கே ஃபுல்லாக தானே நிற்குது என்ன?
ஓ, ஐயோ, ஃபுல்லாக தண்ணி. நேற்று தான் நேற்று தான் ஃபுல்லாக போய் சேர்ந்தேன். பேக்கால் வெட்டி இருக்கிறாங்க.
பந்தையா.
ஆ, இதே கொடுப்போம் அது.
வாங்க. விட்டு அப்புறம் வேறு உங்களுக்கு
மழை நல்ல.
மகளுக்கும் பையன்.
ரெண்டு பேரும் பிரச்சனை எது நீளமான
இப்போ கொடுக்காங்க வார். இந்த இடத்துல வந்து இப்பயுமே இந்த வெள்ளி வெள்ளம் வடியாமல் தான் கிடக்கு. இது பிரதேச சபை தான் இதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கணும்.
தங்கமலரா இருங்கோ.
இந்த அதே எப்படிங்க?
ஓ, பொன்னியா தங்கமலர்.
அது பக்கத்து வீடு தண்ணியில கொண்டு வச்சுட்டு எங்களுக்கு அம்மா இதை அந்த வீட்டுக்காரர்.
அந்த அம்மாவோ? அதான் அந்த அம்மா தானே.
உதயம் அதுல இருக்கிறாங்க.
ஆ, அங்கே இல்லையம்மா. நான் அந்த நான்
அவியல இருக்கா? வாங்க நீங்கெல்லாம் சாமான்கள் வந்து.
இந்த கூட்டி சுட்ட மட்டும் இப்படி பார்க்குறது இந்த கஞ்சலி.
வாங்கம்மா, தூக்கிங்களா? பேரம் ஆ.
ஆ, அம்மா முன்னுக்கு வச்சு விடுங்க.
இந்தாங்க. நுழம்பு இதுங்களா? நுழம்பு தெரியுங்களா? அதை வந்து இந்தாங்க.
ஆமாம்.
அம்மா
மாமன்
மகனுங்க
மகன் ஐயா வேலைக்கு இன்றைக்கு தான் போகுது.
அது வீட்டை ஒரு தரம் இல்லையோ? ஆக்கோ
இல்லை, இவையோட தான் இருக்கணும். என்னோட தான் இருக்கிற பக்கம் சொன்ன பிள்ளை வந்தால் வேண்டம்மா.
பதி பதிவு அப்போ அம்மாட்டே கொடுத்துருவோம் அது.
ஓ, பதிவுல அம்மாட்டே கொடுத்துடுங்க. நூலம்பு நீலத்தை கொடுங்க.
நீ இந்தாங்க இந்தாங்க.
இதில் வச்சுட்டு போய் அந்த எடுத்து கொண்டு போங்க.
சரி, அது கொடுத்தாச்சு.
சரி சரி.
ஓகே.
பொன்னையா மலர் சரி.
ஆ,
கோபால விஜயரூபன்
எனக்கு என்ன வேணும்? நீளமாக வேணும், இது வேணுமா?
போம்.
பொம்பளை பிள்ளை இருக்காங்களா?
நீலத்தை கொடுங்க.
அவளா பொம்பளை பிள்ளை வந்து நீ தான் விரும்புவாங்க.
ஆண்டி அதை எடுக்கல விட்டுட்டு போட்டீங்க.
நவர
ஆ பாருங்க.
யாரு பாரு.
கந்த என்ன கலர்? அதான்
இந்தா.
ஏரத்தனம் விஜயா
என்ன என்ன கலர் வேணும் உங்களுக்கு? ரோஸே.
நவசீலா
நவஜிலா வாங்கோ.
இதில் வாங்கம்மா, இதில் இதில் வாங்க. என்ன கலர் வேணும் அம்மா? இதில் கூட ஆமாம். ரைட்.
வச்சுதா.
நீலமான ரோஸ் வேணும்.
பத்மநாதன்
வாங்க.
பத்மநாதன் சுசிலாவா? அது
என்ன
சரி எல்லாம் அவைய கொடுத்தா சரி.
நோய் பிடிக்கிறா
நம்ம எடுத்தாட்டே எத்தனை கொடுக்கணும்?
சுரேஷ் வேணும், சுரேஷ் வேணும் உங்களுக்கு.
நீங்க போங்க.
இவத்தை இதுக்கு தான் வேலிக்காய்ச்சல் வந்து செத்தாருண்டு கொண்டு போய்
சரி சரி.
அது முப்பத்தி மூணு வயசு.
ஒரு புள்ளி ஒன்பது வயசு.
மாற்ற மற்ற
நீங்கள் என்ன என்ன செய்கிறீர்கள்?
மாற்ற மரிசீனை தாங்க.
ஓ
நான் வரும்போது இதெல்லாம் பொருளமா கிடக்கு.
என்ன செய்கிறார்? தொழில் என்ன செய்கிறார்?
என்ன மீன்
நீங்க எடுத்து விற்கிறது ஒரு ஆம்பளை.
பிள்ளைகள் இருக்கோ?
ஒரு ஒரு ஆமாம்.
எடுத்து தண்ணி.
எத்தனை வயசு?
ஒன்பது வயசு.
ஒன்பது வயசு.
இதெல்லாம் ஃபுல்லாக வெள்ளம் நின்றது.
கொஞ்சம் வீட்டுக்குள்ள வர முடியும் எங்களுக்கு வெள்ளங்கள்.
நான் வரும்போது நான் வெள்ளத்துக்குள்ள தான் வந்தேன்.
அவ செத்த ஒய்ஃபுக்கு எத்தனை வயசு?
முப்பத்தி
எலிக்காய்ச்சல்லாம் செத்தது.
எனக்கு அந்த உறுதி.
செத்தே இப்போ எத்தனை நாள்?
காய்ச்சல் வந்து பக்கம் உறுதிப்படுத்தி
இன்றைக்கு தான் எட்டு நாள் என்ன ஒன்பது நாள்.
ஒன்பது நாள்
ஒன்பது
அப்படித்தான் பார்த்து தான் ஆக்களை பதிகிற வேண்டியது.
சரி. ஆமாம்.
அது ஆள் அடிச்சு.
நான் கேட்டேன். நான் இந்த அப்பாவும் காய் தண்ணியில் போராட்டத்தில் தண்ணி.
ஏ இந்த உலாம தெரியும் வந்து. ம் சரி அம்மா. ம்
ஓ ஓ சித்தப்பா வாரம் என்ன வத்திட்டு தானே வெள்ளம்.
ம் ஆட்டோ.
என்ன கால் இந்த கிளச்சு கடி விட்டு என்ன?
சரியான காயப்பட்டது.
ம்
ரெண்டு காலம் விர காட்டும் போது இருக்கு அப்பப்போ ஒவ்வொரு இது சீசனுக்கும் இருக்குது.
இப்படி தான் வந்து சாமி.
கால் வெடிக்கும், பீஸ்கள் வெளியில் வர.
சரியா?